சார் இது எக்கூர் பக்கம் இருக்குது. ஒரு 2.80 இருக்குது சார். இது நிலம். தேக்கு மரம் ஒரு 20 தென்னை மரம், தேக்கு மரம் ஒரு 50, பம்ப் செட்டு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. 20 தென்னை மரங்குது.
20 மரம் இருக்கா?
ம்.
ஒரு மணி நேரம் ஓடினா கூட வரியாக, ஒரு மணி நேரம் ஓடினா கூட ஒரு அடி 2 அடி.
கிணறு அதானா?
ஆ, இதுதான் கிணறு, பெரிய கிணறு பாருங்க.
எக்கூர் பக்கத்தில் இருக்குது.
ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஓடினா கூட 1.5 அடி 2 அடி தான் குறையும். அவ்வளோ பெரிய கிணறு.
ஆஹா, ஆ, பெரிய கிணறுங்க.
ம் ம்.
இதான் அதுலேருந்து அப்படியே போகுது வழி, அந்த தேக்கு மரத்துலேருந்து வருது.
ஆமாம், தேக்கு மரத்துலேருந்து வருது ரோடு, அதுதான் வழியாக அதுக்கு.
ம்.
கரெக்ட். இது வந்து கிணறு பொதுவாகிடுச்சு.
ஆ, 2.80, pump set, free service. 2 ஏக்கரா 80 சென்ட் இருக்குது. இதுதான் ஆண்டியூர் பக்கம் இருக்குது. விவசாயத்துக்கு நல்லாயிருக்கும். வாழை, தென்னை எல்லாமே சூப்பராக வரும். வரும் பக்கத்தில் தேக்கு மரம் எப்படி வந்திருக்கு. ஏக்கரா 25 லட்சம், 2 ஏக்கரா 81 சென்ட்டு. உட்காந்து பேசினா கம்மியாகும். பாருங்க, அந்த தென்னை மரம் எடுத்துங்களா, பனந்தோப்பு போகிறதில்ல, அது வரையும் இப்படி பவுண்ட்ரி. தண்ணி வளம் நல்லாயிருக்கு. தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது. ஒரு 20 தென்னை மரம், ஒரு 50 தேக்கு மரம். வேறு இந்த காலி இடம் மட்டும். வழி.
ஒரு வாழைலாம் அருமையாக வந்துருக்குது. இந்த மண்ணுக்கு நல்லா வாழை வரும், கரும்பு. வழி 2 ஏக்கரா 81 சென்ட்டு, 1 ஏக்கரா 25 லட்சம். ஆண்டியூர் பக்கங்குது, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு ஆண்டியூர். ஒரு 20 தென்னை மரங்குது, 50 தேக்கு மரங்குது.